எடப்பாடிகிட்ட ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்குவார். யார்? MRVijayabaskar. ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, அவர் வழக்கமாக அவர் பொதுச் செயலாளருங்கிற மாதிரி டீல் பண்ண மாட்டார். இந்த சொந்தக்காரங்கிற மாதிரி ஒரு ஒரு கொஞ்சம் அட்வான்டேஜ் பேசுது அப்படி தான் வச்சு பேசுவார்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அடிப்படையில் தான் அவர் என்ன பண்ணுறாரு, சாதாரணமாக பேசுகிற மாதிரி பேசுகிறது தான் ரெண்டு பேருக்கும் ஆர்குமெண்ட் ஆகிடுது அப்படிங்கிறாங்க. போன முறை என்ன பண்ணார், இல்லை இல்லை இந்த BL2, அதாவது இந்த பூத் கமிட்டி இருக்காங்கல்ல, அதில் BL2ல் ஆட்களுடைய லிஸ்டெல்லாம் திமுககாரங்க கேட்குறாங்க, அவங்க எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாத்தையும் விலைக்கு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, அந்த லிஸ்ட்டெல்லாம் வந்து கலெக்டரேட்டில் கேட்டிருக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொன்னேன். ஏப்பா உட்காருப்பா, இதெல்லாம் நடக்கிறது எல்லா ஊர்லேயும் நடக்கும், நீ தான் கட்சியை நல்லபடியாக நடத்தணும், அவரை விலைக்கு வாங்கிடுவாங்க விலைக்கு விலைக்கு வாங்கன்னு சொல்கிறேன், உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. போன முறையே எடப்பாடி ஒரு கடிச்சு விட்டார். யார்?
ஓ! MR Vijayabaskar.
MRVijayabaskar. அதாவது என்ன சொல்கிறாரு, அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாங்க, இப்போ போன அதாவது தோல்விக்கு இப்பயே காரணத்தை தேடுறாரு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தேடுறது தான் அதோடைய வெளிப்பாடு தான் வச்சுங்க.
ம். ம், ம்.
அது ஒன்று.